ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மாறியது மனசு. காஞ்சிபுரம் வந்த பக்தர் ஒருவர் காஞ்சி மகா பெரியவரை வணங்கிவிட்டு, பெரியவா, இரத்த அழுத்தமும் சர்க்கரை நோயும் எனக்கு இருக்கு. என் போதாத காலம் இப்போ கேன்சரும் வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்படுறேன் என அழுதார். அவரது முகத்தை பார்த்த மகா பெரியவர், நான் சொல்றபடி செய்வியா என கேட்டார். நிச்சயம் பெரியவா என்றார். நான் சொல்றது கொஞ்சம் கஷ்டமாத்தான் இருக்கும். இதுவரை இப்படி ஒரு பழக்கம் உனக்கு இருக்காது என்றார். என்ன சொன்னாலும் செய்கிறேன் என்றார். கிணத்துல நிறைய தண்ணீர் இருக்கு. ஆனால் கிணறு தண்ணீர் என்னுடையதுதான் என சொந்தம் கொண்டாடுவதில்லை. அதுபோல் மரத்தில் பழங்கள் வந்து நிறைய இருக்கு. இது என் மரத்தில் பழுத்த பழந்தான் அப்படின்னு மரம் சொந்தம் கொண்டாடுறது இல்லை. எத்தனையோ செடி கொடிகள் வந்து காய்கள் காய்க்கின்றன. ஆனால் ஒன்றையும் தனக்குத்தான் எல்லாம் என செடிகள் சொல்வதில்லை. உயிர்கள் எல்லாம் பிறர் நலனுக்காக வாழ்கின்றன. பூ, காய், பழங்களை மரங்கள் தருகின்றன. இதையே பரோபகாரம் என்கிறோம். ஆனால் ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு தர்ம சிந்தனை இருக்கிறதா? எளிய உயிர்கள் எல்லாம் உபகாரம் செய்யும் போது மனிதன் எத்தனை உயர்ந்தவனாக இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லாததால் அங்கு அமைதி நிலவியது. மீண்டும் பெரியவர், உன்கிட்ட பணம் நிறைய இருக்கு. நீயும் இதுவரை அதை அனுபவிக்கவே இல்லை. ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் செய்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உன்னை படுத்துகிறது. தர்ம காரியத்திற்கு செலவு பண்ணினா கர்ம கணக்கு கரைஞ்சு போகும். குளம் வெட்டுவது, கோயிலில் திருப்பணி செய்வது, ஏழைகளுக்கு உறவினருக்கு உதவுவது என முடிந்த அளவுக்கு செய். மருந்து வாங்க முடியாமல் தவிக்கும் ஏழை நோயாளிகளுக்கு உதவு. யாராவது உன்னிடம் உதவி கேட்டால் வெறுங்கையுடன் அனுப்பாதே. ஏதாவது கொடு. வசதியாக நீ இருப்பதே பிறருக்கு உதவி செய்யத்தான். புரிஞ்சுதா என மகா பெரியவர் கேட்டபோது பக்தர் அழுதார். பிறகென்ன, சுவாமிகளின் ஆசியால் மாறியது பக்தரின் மனசு. யார் உதவி கேட்டு வந்தாலும் விருப்பமுடன் செய்தார். நோயின் பிடியிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக வாழ்ந்தார் அந்த பக்தர். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.